அன்பு நண்பர்களே, இந்த பதிவு எங்கள் பகுதியில் வாழ்கின்ற மக்கள், அதாவது சென்னை பெருங்குடின்னு சொல்லக்கூடிய 184வது வார்டில் வசிக்கின்ற மக்களுக்கான பதிவு. கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக சரியான அடிப்படை வசதி இல்லாமல் சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றது அது மிகப்பெரிய தலைகுனிவான ஒரு விஷயம். யாருக்குன்னா அரசாங்கத்திற்கும், மீண்டும் மீண்டும் நமக்கு அடிப்படை வசதி செய்யாதவர்களுக்கு ஓட்டுக்களை போட்டு கொண்டிருக்கிறோம் என்கின்ற நமக்கும் சேர்த்து தான். அதாவது KK விளையாட்டு குழு அதை சேர்ந்த தம்பிகள் கடந்த ஆண்டு ஒரு வழக்கை தொடுத்தார்கள். அதில் நமக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவும் இருக்கிறது. ஏன்னா பட்டா கொடுக்க போகிறேன்னு சொன்னதே அரசாங்கம் தான். அதை பேஸ் பண்ணி தான் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி இந்த பகுதிக்கு பட்டா வழங்க வேண்டும் என்பது KK விளையாட்டுக்குழு தம்பிகளுடைய கோரிக்கை, நம்ம பொதுமக்களுடைய கோரிக்கை. நம்ம பகுதியில் மட்டும் இல்லை, சோழிங்கநல்லூர் தொகுதி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பல இடங்களில் அரசு சார்ந்த நிலத்துல தான் ஏழை எளிய மக்கள் வாழ்கிறார்கள். நிறைய பேருக்கு பட்டா கிடையாது. நிறைய பேருக்குன்னு இல்லை, 98%க்கு பட்டா கிடையாதுன்றது தான் உண்மை. எல்லாருமே வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து வெவ்வேறு பகுதியிலிருந்து, அது மட்டும் இல்லாமல் வட மாநிலங்கள், தென் மாநிலங்கள்லேருந்து வெவ்வேறு பகுதியிலிருந்து வந்து இந்த பகுதியில் இருந்து இந்த சென்னை சுற்றி இருக்கின்ற பகுதியில் வாழ்ந்து கொண்டு இந்த சென்னையை உருவாக்குகிறவர்கள். சென்னை உருவாகிறது, சென்னை பெரிய பொருளாதார மண்டலமாக மாறுகிறது என்றால் இந்த ஏழை எளிய மக்களுடைய உழைப்பு தான். ஆனால் ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை திமுகவாக இருக்கட்டும், ரெண்டு ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்களும் இந்த மக்களை கண்டுகொள்வதில்லை. அவர்களை, இந்த மக்களை எப்படி வச்சுருக்காங்கன்னா ஒரு டெம்பரவரி பர்சன்ஸ் மாதிரி, இவங்களுக்கு பட்டா கொடுத்து இவங்க அடிப்படை வசதியோடு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் பெருவாரியான அரசியல் தலைவர்களிடம் இல்லை. அது குறிப்பாக எங்களுடைய 184வது வார்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் யார்கிட்டையுமே இல்லைன்றது தான் உண்மை. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த தைத்திருநாள் இன்னைக்கு நாம் ஒரு முடிவு எடுக்கணும். எடுத்து இந்த மாதிரி நமக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் செய்யாமல் நம்மை ஏமாற்றி கொண்டிருப்பவர்களை, அது ஒரு தம்பி ஒருத்தர் சொன்னார், நம்ம தவெகவுடைய வட்ட செயலாளர், கௌதமராஜ் என்கின்ற தம்பி என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க ஸ்லாங்கில் மெட்ராஸில் தம்பிகள், அந்த இளைய தலைமுறைகளோட ஸ்லாங்கில் அறப்பெடல் அடிக்கிறவங்க. அறப்பெடல்னா என்னென்னா ஃபுல் பெடல் அடிக்க மாட்டாங்க, பாதியிலே மாற்றி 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 சொல்கிறது, ஃபுல்லாக முழுசாக பண்ணக்கூடியது அறப்பெடல் அடிக்கிறவங்க. நான் பல நேரங்களில் சொல்லுவேன், வாயில் வடை சுடுறவங்கன்னு சொல்லுவேன். பட் இந்த அறப்பெடல் அடிக்கக்கூடிய இந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அவர்களை தேர்ந்தெடுப்பதினால் ஏற்படுகின்ற விஷயம் என்னென்னா, நாம் மீண்டும் அடிப்படை வசதி பெறுவதற்கான வாய்ப்பை இழந்து விடுகிறோம். போன முறை கூட திமுக இந்த சோழிங்கநல்லூர் தொகுதி எம்எல்ஏ அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு தரணும்னு வாக்குறுதி கொடுத்தாரு. நோட்டீஸ்லாம் அடிச்சு வச்சிருக்காரு, நோட்டீஸ் கூட நம்மக்கிட்ட இருக்கு. அவர்களுக்காக இந்த பகுதி மக்கள் நிறைய வேலை செஞ்சாங்க. மிகப்பெரிய ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய திரு KP Kandan அவர்களை வீழ்த்த மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய பகுதியுடைய பிரச்சாரம் அமைந்தது. ஆனால் வெற்றி பெற்று வந்த பிறகு ஒரு சில வேலைகளை செய்தார்கள். தெருலைட்டு போட்டாங்க, எந்தவித பர்மிஷனும் இல்லாமல் ரோடுங்க ஒரு 4 ரோடு போட்டிருக்காங்க, அவ்வளோதான். வேற எந்த விதமான மிக முன்னேற்றம் இல்லை. அப்படி இல்லாத பொழுது இவர்களை நம்பி மறுபடியும் ஓட்டு போட்டால் என்ன நடக்கும்? இது நடுவில் உயர்நீதிமன்றத்தில் தம்பிகள் வழக்கு போட்டு அந்த வழக்குகள் மூலம் பட்டா வழங்குவதற்கான பரிசீலனை இருக்குதுன்னு அரசாங்கமே சொல்லி, அந்த பட்டா வழங்குதல் வேலையை இந்த எலெக்ஷனுக்குள்ளே பண்ணுங்க அப்படின்னு தம்பிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுக்கிறார்கள். நிறைய பேர் பட்டாவும் அப்ளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8,000 பேர் இது வரைக்கும் பட்டா அப்ளை பண்ணியிருக்கிறதாக தாசில்தார் ஆஃபீஸில் சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய புள்ளி விவரம் சொல்கிறாங்க. பட் 10,000 குடும்பங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட 25,000 குடும்பங்களுக்கு மேல் வாழ்கின்ற பகுதி இந்த இடத்துல மட்டும். இது போக பெத்தல் நகர் பகுதி, அதே போல் சுனாமி குடியிருப்புகள், இந்த மாதிரி சென்னையை ஒட்டிய நிறைய பகுதியில் அடிப்படை வசதி இல்லை. இப்போ பிரச்சனையே என்னென்னா, தமிழகம் முழுசுமே பட்டா லேண்டில் கூட பல இடங்களில் அடிப்படை வசதி கிடையாது. பெருங்குடியில் பார்த்தீங்கன்னா நானே போயிருக்கேன். பெருங்குடினா நம்ம 184வது வார்டுலேயே பல இடங்களில் சாக்கடை தண்ணி வெளியில் போகுது. பல இடங்களில் ரோடு சரியில்லாமல், அதெல்லாம் வீடியோ ஆடியோ எடுத்து கூட நான் எம்எல்ஏ கிட்ட அண்டு மண்டல குழு தலைவர்கிட்டலாம் நான் அனுப்பி இருக்கிறேன். அந்த ஆதாரங்கள் கூட என்கிட்ட இருக்குது. மண்டல குழு தலைவர் என்கிட்ட பேசின ஆதாரங்கள் கூட இருக்கிறது. அதை சொல்லுவோம், சில நேரத்தில் தற்காலிகமாக செய்வாங்க, அதோட அவ்வளோதான், மறுபடியும் அதே ரொட்டீன். அதாவது எம்எல்ஏவுக்கும் சரி, அரசியல் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அது கவுன்சிலராகட்டும், இவங்களுக்கு என்ன வேலை? அடிப்படை வசதிகளை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அவர்களுடைய தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு செய்ய வேண்டும். அதை சரியாக செய்கிறார்களா என்றால் இதுவரையில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை, சரியாக செய்யவில்லை. செய்யலைன்னு சொல்ல முடியாது, சரியாக செய்யவில்லை. அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யலை. அதுக்கு குறிப்பாக நம்மளுடைய டாக்டர் அம்பேத்கர் புரட்சி நகர் உட்பட்ட அந்த கல்லுக்குட்டை பகுதின்னு சொல்லக்கூடிய பகுதியில் சுத்தமாக எதுவுமே வந்து செய்யலை. ஆனால் அவர்கள் என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றால், நம்மளுடைய மக்கள் மீண்டும் அவர்களுக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள், பார்த்துடலாம், ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறது. இந்த வீடியோ மூலியமாக நான் தம்பிகளுக்கு விடுக்கின்ற கோரிக்கை என்னன்னா, அந்த பெரியவங்களை விட்டுருங்க. பெரியவங்கன்னா வயசில் பெரியவங்க, உங்கள் அப்பா அம்மா, அப்புறம் தாத்தா பாட்டி, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய பொய் வாக்குறுதிக்கு மயங்கியவர்கள். அப்போது நீங்கள் கேட்க வேண்டிய விஷயம் இந்த முறை உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்க வேண்டியது, உங்கள் தாத்தா பாட்டி கிட்ட கேட்க வேண்டியது, நீங்கள் ஓட்டு போட்டதுனால் எங்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் வரல, அதனால் நாங்கள் எங்களோட முடிவை எடுத்து நாங்கள் இந்த முறை வேறு நபர்களுக்கு வாக்களிப்பதோ எங்களுக்கு அடிப்படை வசதி பெறுவதற்கான முயற்சிகள் எடுப்பதோ நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்டை நீங்கள் கேட்கணும். ஏன்னா நம்ம இளைய தலைமுறைகளை ஏமாத்துறது எப்படி ஏமாத்துறாங்கன்னா, பதவி கொடுக்குறோம், இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம், நம்ம பெரிய ஆளாக இல்லை, ஒரு வெங்காயமும் ஆக முடியாது. இவங்களுடைய வேலை என்னென்னா இளைஞர்களை பயன்படுத்துவது. அவர்கள் முடிந்தவுடன் அவர்களை தூக்கி போட்டுட்டு, இந்த கரும்பு சக்கை சாறு எடுத்த பிறகு தூக்கி போட்டுருவாங்க தெரியுமா? அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மதுன்னு ஒருத்தர் இருந்தார் திமுகவில், நிறைய வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் அவரை சேர்க்கவே இல்லை. இந்த சிங்கமுத்துன்னு ஒருத்தர் இருந்தார், அப்படியே என்ன சொல்கிறது, காலில் செய்ய வேண்டிய வேலையை கூட கையில் செய்கிற அளவுக்கு நிறைய வேலைகளை செய்தார். அவரை தூக்கி ஓரம் போட்டாங்க. இது திமுக. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுகவில் திரு KP Kandan வாழ்க வாழ்கன்னு ஒரு ஆளா, ஒரே ஒரு ஆளா எனக்கு நல்லா நினைவு இருக்கிறது, 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே ஆளாக KP Kandan அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்த கோவிந்தன், கூத்து கோவிந்தன் அவரை சொல்லுவாங்க. இன்னைக்கு கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு, உடம்பு சரியில்லாமல். இன்றைக்கும் மிஸ்டர் KP Kandan அவருக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. அவருக்கு அடிப்படை வசதி செஞ்சால் கூட அவருடைய இடம் நல்ல மதிப்பாக இருக்கும், அவர் நல்லா இன்னும் டெவலப்மெண்ட் இருப்பார், அவருடைய இடத்துல வாடகை விடலாம், லோன் போடலாம், வீடு கட்டலாம், எல்லாம் செஞ்சுருக்கலாம். அவருக்கு அடிப்படை வசதியும் செய்யவில்லை. நான் சொல்கிறது அவருடைய தீவிர விசுவாசியாக இருந்தவர்கள். அதுபோல் நம்ம பகுதியில் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள் தெளிவாக அவங்க கூட்டணியில் இருக்காங்க. நம்ம தான் புரிஞ்சுக்கிறது இல்லை. அவங்க மேல்மட்டத்தில் அவங்க தெளிவாக கூட்டணியில் இருக்காங்க. என்ன கூட்டணினா ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ நம்ம பகுதிக்கு அடிப்படை வசதி செய்யக்கூடாது, ஏழை எளிய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்கு அடிப்படை வசதி செய்யக்கூடாது என்கின்ற கூட்டணியில் தெளிவாக இருக்காங்க. அப்போது நம்ம இளைஞர்கள் எல்லாருமே வந்து டிகிரி படிச்சிட்டிங்க, 2 டிகிரி 3 டிகிரி 4 டிகிரி படித்த பிள்ளைங்களாம் நான் பார்த்தேன். அப்போது அந்த மாதிரி படித்த பிள்ளைகள் நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகுது பாருங்கள்.
பிள்ளைகளுக்கு தான் அப்பா அம்மா அட்வைஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு காலகட்டம் நம்ம ஏரியாவில் அப்பா அம்மாவுக்கு தான் பிள்ளைகள் அட்வைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. இந்த முறை இந்த ரெண்டு கட்சிக்கும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு கட்சியை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்டை யோசிங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், எலெக்ஷனுக்குள்ளே நமக்கு பட்டா கொடுத்தால் மற்றவர்களுக்கு ஆதரவு என்கின்ற விஷயம். யார் பட்டா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு செய்யலாம். பட்டா கொடுக்காம மறுபடியும் வாயில வடை சுட்டாலோ இல்லை நம்ம வட்ட செயலாளர் தேமுதிக என்னது நம்மளுடைய விஜய் கட்சி தமிழக வெற்றி கழகத்தின் வட்ட செயலாளர் சொன்ன மாதிரி அறப்படல் அடிக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு செய்யாமல் இருப்பது, அதாவது அவர்களுக்கு ஆதரவு செய்யாமல் இருப்பது, அவர்களுக்கு ஆதரவு தராமல் இருப்பது என்பது நம்மளுடைய பகுதியை முன்னேற்றுவது மட்டுமல்ல, KK விளையாட்டுக்குழு தம்பிகளுடைய எண்ணம், அவர்களுடைய எண்ணம் வந்து என்னன்னா அடிப்படை வசதி கிடைக்க வேண்டும் நம்ம பகுதிக்கு. நம்ம பகுதியில் பிள்ளைகள் விளையாடுவதற்கு நிறைய கிரவுண்டு வேணும். கிரவுண்டு வேணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் கிரவுண்டை எந்த விதமான முயற்சியும் எடுத்து மேம்படுத்தவில்லை. ஒரே ஒரு கிரவுண்டை தவிர KK விளையாட்டுக்குழு. அது கூட என்னென்னா திமுகவை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாங்கன்னு தம்பிகளே நிறைய ஆடியோலாம் போட்டீங்க, வீடியோவே போட்டீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்தது. அதை தடுப்பதற்கான முயற்சியை வட்ட செயலாளராக இருக்கிற தேவராஜ் அண்ணனோ அல்லது மற்றவர்களோ பெரிய அளவில் முயற்சியும் எடுக்கவில்லை, அதற்கான வேலையும் செய்யலை. ஒரு வலை ஒரு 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 10 அடி 20 அடிக்கு வலை கேட்கறதுக்கே நிதி இல்லைன்ட்டாங்க. இப்போ கூட எம்எல்ஏ கிட்ட ரோடு போடுற விஷயத்தை பற்றி பேசியிருந்தேன் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி, நிதி இல்லைன்ட்டார். அதுதான் நான் நிதி இல்லாத கட்சிக்கு நாமே வேலை செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தில் தான் நான் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவரோட கட்சியில் நான் வந்து இணைஞ்சிருக்கிறேன். காரணம் என்னென்னா, இவர்கள் நினைக்கின்ற விஷயம் என்னென்னா, நம்மை இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் அடிப்படை வசதி செய்யக்கூடாது என்று திரு KP கந்தனும் தெளிவாக இருக்கிறார், திரு SV ரவிச்சந்திரனும் தெளிவாக இருக்கிறார். ஆனால் நம்முடைய பெற்றோர்கள், உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் தெளிவு இல்லாமல் இருக்காங்க. சில இளைஞர்கள் இவர்களை நம்புகிறார்கள். நம்பக்கூடாதுன்றதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொன்னேன். மது அவர்களும் சரி, சிங்கமுத்து அவர்களும், சிங்கமுத்துலாம் இப்போ வீடு கட்டுறாரு, ஆனால் ரோடு கிடையாது அவருக்கு. ரோடு இல்லாமல் வீடு கட்டுறவர் தயவு செஞ்சு தாவேக்கால வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா திமுகவில் இருந்து நீங்கள் வீடு கட்டுறீங்க, ரெண்டு மாடி வீடு கட்டுறீங்க, ஆனால் உங்களுக்கு ரோடு இல்லைன்னா நாளைக்கு வந்து உங்களுடைய கிரகப்பிரவேசத்துக்கு நாங்கள் வந்தால் கூட உங்களை நிச்சயமாக வந்து ஏங்க வீடே இல்லை, ரோடே இல்லாமல் இப்படி இருக்குதுங்க அப்படின்னு நாங்கள் கேட்போம். ஏன்னா நம்மளுடைய தம்பி சிங்கமுத்து தான் போன முறை எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷனில் கொடி பிடிச்சிக்கிட்டு பட்டா கிடைத்து விடும், பட்டா வழங்கி விடுவாங்க. ஒரு வெங்காயமும் அவங்க செய்யலை. தம்பிகள் KK விளையாட்டுக்குழு தம்பிகளுடைய முயற்சி, அவங்க சொன்னாங்க, சார் என்ன வேணாலும் நடக்கட்டும் சார், உச்ச நீதிமன்றம் கூட போகலான்னு தைரியமாக சொன்னாங்க கேகே விளையாட்டு குழு தம்பிகள். நம்ம தேவராஜன்னா அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி என்னோடய ஆஃபீஸ்லேயே வந்து உட்காந்து பேசினார். அது இல்லைன்னு அவர் மறுத்தார்னா அதுக்கான ஆதாரங்களை நான் வந்து போடுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்தார், அவர் பேசினது முதல் கொண்டு என்னிடத்தில் இருக்கிறது. என்னென்னா வழக்கை வாபஸ் வாங்கணும். ஆனால் அந்த வழக்கை வாபஸ் வாங்காமல் தைரியமாக நடத்திய கேகே விளையாட்டு குழு தம்பிகளுக்கு இந்த தை திருநாளில் நான் வந்து வாழ்த்துக்களை சொல்லி கொள்கிறேன். ஏன்னா அடுத்த தலைமுறை தயாராகிட்டீங்கன்றதுக்கான அற்புதமான நிகழ்வு தான் அந்த தம்பிகள். பார்த்துக்கலாம் சார், இவங்க என்ன தான் ஏமாத்தினாலும் சரி, இங்கே டிஸ்மிஸே ஆனாலும் சரி, நம்ம சுப்ரீம் கோர்ட் போகலான்னு சொன்னாங்க தம்பிங்க. ஆனால் இங்கேயே நம்ம உயர்நீதிமன்றத்திலே பட்டா கொடுப்பதற்கான வழிவகைகள் ஏற்பட்டு விட்டது. ஆகையால் இப்போ செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மளோட இளைஞர் தலைமுறைகள் இவங்க கொடுக்குற பதவிக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் சொல்லுகின்ற பொய் சொல்லுக்கு, பொய் வாக்குறுதிக்கு ஆசைப்படாதீங்க. திருப்பி திருப்பி சொல்கிறதுன்னா நம்மளாம் மீசையை முறுக்கி சொல்லணும். நம்மளாம் ஆம்பளைங்க தானே. நம்ம பகுதியில் திமுகவிலையோ ஏடிஎம்கேலையோ வட்ட செயலாளர் இருக்காங்களா? இல்லை. ஏன் நம்மளாம் ஆம்பளை கிடையாதா? நம்மளாம் வந்து நிர்வாகம் பண்ண மாட்டோமா? நம்ம பிள்ளைகள்லாம் படிக்கலையா? நம்ம பிள்ளைகள் எல்லாருமே டிகிரி படித்தவங்க, நிறைய லா படித்தவங்க இருக்கிறாங்க, டாக்டர் படித்தவங்க கூட நம்ம ஏரியாவில் இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைகள் அப்படி நல்ல படிப்போடு இருக்கும் பொழுது ஏன் அவர்களுக்கு அரசியல் ரீதியாகவும் பதவிகளை கொடுக்கவில்லை? யார் அவர்? தேவராஜ் சார் வட்ட செயலாளர். அவர் நம்ம பகுதியிலே இல்லையே, வேற இடத்துல இருக்காரு. அதே போல் செந்தில் தம்பி வட்ட செயலாளர் வேற பகுதியில் இருக்கார். நம்ம குமார் அண்ணன் அவரும் நம்ம பகுதியில் வீடு வச்சிருக்காரு. ஆனால் அவரோட வீடு பட்டாலேண்டில் இருக்குது. ஸோ பட்டாலேண்டில் இருக்கிறவங்க நம்மளுடைய ஆள வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன் இங்கே போடுங்க, ஏடிஎம்கேல எவ்வளோ பேர் இங்கே இருக்கிறாங்கள, நம்ம பகுதியில் இருக்காங்களோ, அவங்கள வட்ட செயலாளராக போடலாமே. அதே போல் நம்ம பகுதியில் திமுகவில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அவங்கள வட்ட செயலாளராக போடலாமே. ஆனால் அவர்கள் போடுவதில்லை. ஏன் போடுவதில்லை என்றால் நாம்